பாவக்காய் குழம்புங்க இது எப்படி ஈஸியாக செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கங்க, Ayaitha சமையலறை. பாவக்காய் குழம்பு செய்யலாங்க. பாவக்காயை இந்த அளவுக்கு கட் பண்ணி இதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு தேங்காய் துருவல், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது மூணையும் இப்போ அரைச்சி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. உப்பு கலந்த நீரில் பாவக்காய் சுத்தம் பண்ணி போட்டுக்கலாங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பாவக்காயை இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இந்த சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாங்க. தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு இந்த மூணையும் அரைச்சி விழுது இப்போ ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொதிக்கட்டுங்க. குழம்பு கொதிச்சிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம எண்ணெயில் வறுத்து வச்ச பாவக்காயை அதில் போட்டுக்கலாங்க. நல்லா கொதிக்கணுங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை ஊற்றிக்கலாங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. பாவக்காய் குழம்பு இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாதத்தோடு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குங்க.